அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. அந்த சிஎம் வீட்டின் உள்ளே அமர்ந்து சிஎம் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தான் குரு. என்ன குரு, திடீர்னு சிஎம் வர சொல்லிருக்காரு, என்ன விஷயமா இருக்கும்? காசி அங்கு சுற்றியிருந்த தொண்டர்களை பார்த்தபடி கேட்டான். தெரியல, பாப்போம். நெற்றியை நீவிக்கொண்டான் குரு. சிஎம் படிக்கட்டில் இறங்கி வருவதைக் கண்டு எழுந்து நின்றான் குரு. வாயா குரு, சொல்லி கொஞ்ச நேரம் ஆகல, அதுக்குள்ள வந்துட்ட. இதுக்கு தாயா நீ வேணும். சொன்னதும் அடுத்த நிமிஷம் வந்து நிக்கிற பாத்தியா? உக்காரு, எதுக்கு இந்த மரியாதைலாம், உக்காரியா என்றபடி சிஎம் அமர பின் குருவும் அமர்ந்தான். சொல்லுங்க தலைவரே, எதுவும் முக்கியமான விஷயமா? சம்பவம் எதுவும் பண்ணணுமா? பணிவுடன் கேட்டான் குரு. முக்கியமான விஷயம்தான். சிஎம் சிரித்து கொண்டார். என்ன தலைவரே, எவனும் பிரச்சனை பண்றானா? தூக்கணுமா? யாருன்னு சொல்லுங்க, தட்டிடுவோம். விசுவாசமா இருப்பதாய் காட்டிக்கொண்டான் குரு. நான் வர சொன்னது எனக்காக இல்ல குரு, உனக்காக. எனக்காகவா என அதிர்ச்சியாக பார்த்தான் குரு. ஆமா குரு, உனக்கு ரொம்ப பெரிய இன்ப அதிர்ச்சி கொடுக்க போறேன். புதிர் போட்டார் சிஎம். என்ன தலைவரே சொல்றீங்க, ஒன்னும் விளங்கல. அட என்னையா நீ? சரி, சுத்தி வளைச்சு பேசாம விஷயத்த சொல்றேன். இத்தனை வருஷம் கட்சியில சீட்டு கேட்டு இருந்தல்ல, அதனால இந்த எலெக்ஷன்ல உனக்கு சீட்டு தரலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். சிஎம் சொன்னதை முதலில் நம்ப முடியவில்லை அவனால். தலைவரே, நீங்க இப்ப என்னமோ சொன்னீங்க, ஆனா எனக்கு என்று இழுத்தான் குரு. அட ஆமாயா குரு, உனக்கு இந்த எலெக்ஷன்ல எம்எல்ஏ சீட்டு தரலாம்னு இருக்கேன். ஐயோ தலைவரே, கோடி நன்றி. எனக்கு சந்தோஷத்துல பேச்சே வரல. இப்படி திடீர்னு கூப்பிட்டு சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நன்றி தலைவரே, நன்றி. குரு சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தான். நீ இம்புட்டு பண்ணிருக்க, உனக்கு இது கூட பண்ண மாட்டேனா? அப்புறம் செலவு நிறைய பண்ண வேண்டியிருக்கும் குரு. அட என்ன தலைவரே நீங்க, எத்தனை கோடினாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கறேன். குஷியில் பேசினான் குரு. இதோ இவர்தான் சர்வேந்திர சாமி, எங்க ஜோசியர் என்று ஒரு வயதானவரை அறிமுகம் செய்து வைத்த சிஎம், இவரை கேட்டுதான் நான் எதுனாலும் செய்வேன். இவர்தான் உனக்கு இந்த முறை சீட்டு கொடுக்க சொன்னாரு என்று அறிமுகம் செய்து வைத்தார் சிஎம். குரு பணிவாக வணக்கம் வைத்தான் அந்த சாமியாருக்கு. சரிங்க தலைவரே, நான் இதுக்கு மேல நம்ம பசங்களை வச்சு எல்லாத்தையும் பாத்துக்கறேன். அதெல்லாம் இருக்கட்டும் குரு, அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன பிரச்சனை இருக்கு என்று பீடிகை போட்டார் சிஎம். என்ன தலைவரே, என்ன பிரச்சனை? உன்னை நிக்க வைக்கிறேன்னு சொன்ன தொகுதியில இந்த முறை பொண்ணுதான் நிக்க வைக்கணும்னு சொல்லிருக்காங்க என பெரிய குண்டை தூக்கி போட்டார் சிஎம். தலைவரே, என்ன நீங்க இப்பதானே நல்ல விஷயம் சொன்னீங்க, ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க? குருவுக்கு சப்பென்று ஆகி போனது. இதுல என்ன இருக்கு குரு, இப்ப என்ன ஆகி போச்சு? உன் வீட்டுல பொண்ணு இருந்தா அவங்கள நிப்பாட்டு. தலைவரே, என்ன தெரிஞ்சு இப்படி பேசுறீங்க? அவன்தான் ஒண்டி கட்ட தெரியாதா? காசி பேசினான்.
சிஎம் நெற்றியை தடவி கொண்டார். அப்ப பேசாம கல்யாணம் பண்ணிக்கோ, அப்ப உன் பொண்டாட்டிய நிறுத்தலாம். சாமியார் பட்டென்று கூற அனைவரும் சற்று அதிர்ச்சியானார்கள். ஆமா குரு, சாமியார் சொல்றதும் சரிதானே. பேசாம நீ கல்யாணம் பண்ணிக்கோயேன், அப்புறம் உன் பொண்டாட்டிய நிறுத்தலாமே. சிஎம் கூட அதே சொன்னார். என்ன தலைவரே, எல்லாத்தையும் இப்படி திருத்துப்புன்னு சொல்றீங்க? குருவுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒன்னும் குழப்பிக்காத, பேசாம போய் இத பத்தி யோசிச்சு பாரு. இன்னும் நிறைய டைம் இருக்கு, மூணு மாசம் இருக்கு. அதனால பொறுமையா யோசிச்சு சொல்லு. குரு எழுந்தான். சரிங்க தலைவரே, நான் யோசிச்சு சொல்றேன் என்றபடி அங்கிருந்து கிளம்பினான். சீக்கிரம் கல்யாண செய்தி சொல்லு. சிஎம் சத்தம் போட்டார். குரு சிறு தலையசைவுடன் சென்றான். குரு, சிஎம் சொல்றது சரின்னு படுது. பேசாம நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாது? பொண்ணு பாப்போமா குரு? காசி கேள்வி எழுப்பினான். குரு நெற்றியை நீவி கொண்டான். பொண்ணு தானே, பாத்துருவோம் என வில்லத்தனமா எதையோ யோசித்தான் குரு. லிங்கம் ஜீப் அவர்கள் வீட்டின் முன்னே வந்து நின்றது. வதனா கன்னம் இரண்டும் சிவந்திருக்க அவன் முகம் பார்க்க முடியாமல் இறங்கி சென்றாள். ரங்கநாயகி ஹாலில் நின்று போன் பேசிக் கொண்டிருந்தார். அவங்க வந்துட்டாங்க போல. ஆனந்தி மற்றும் வைதேகி இருவரும் ஆர்வமாய் கிச்சனிலிருந்து எட்டி பார்த்தார்கள். ஓ, வந்துட்டாங்களா ஜோடி ரெண்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன். ஆவலாக ரங்கநாயகி காத்திருந்தார். வதனா கன்னங்கள் இரண்டும் செம்மை படர்ந்திருக்க வேகமாக உள்ளே ஓடி வந்தாள். ஏ நில்லுடி என்று ரங்கநாயகி ஏதோ பேச வாயெடுத்தார். ஆனால் அவள் இருக்கும் நிலையில் யாரையும் கவனிக்கும் மூடில் இல்லை போலும். ஓடி வந்தவள் வந்த வேகத்தில் எதிரே நின்ற ரங்கநாயகி மீது ஒரே இடி. அவ்வளவுதான், வயசான காலத்துல எதுக்கு இந்த வேலை, பாவம் அம்மா என்றபடி சுற்றி கொண்டு போய் ரங்கநாயகி கீழே விழப்போக அப்பொழுது அவரை தாங்கி பிடித்தார் அவர் கணவர். அந்த நேரம் சரியாக சன் மியூசிக்கில் சுச்சுவேஷன் சாங் ஓட பாவம் மனுஷன் அப்படியே மனைவியை கண்டு லவ் மூடுக்கு சென்று விட்டார். இதை பார்த்து கிச்சனில் இருந்த மருமகள் இருவருக்கும் சிரிப்பு முட்டி கொண்டு வந்தது. வண்டியை நிறுத்திவிட்டு வந்த லிங்கம் இந்த காட்சியை கண்டு ஆச்சரியமாய் பார்த்தபடி சிரித்து நின்றான். ஐ, தாத்தா பாட்டி டான்ஸ் ஆடுறாங்க. மினிக்குட்டி கைத்தட்டி ஆட்டம் போட்டாள். பட்டென்று விலகி நின்றார் ரங்கநாயகி. அவருக்கு கோபம் மறைந்து வெக்கம் வந்துவிட்டது. வாப்பா என்றவருக்கு வெட்கம் வந்து தொலைய வேலை இருக்கு என ஓடிய விட்டார் ரங்கநாயகி. மாடிக்கு சென்று வேகமாக பாத்ரூமில் ஷவரில் நனைந்த வதனாவுக்கு இன்னும் உடல் சூடு இருப்பது போல தெரிந்தது. அவள் உதட்டை தொட்டு பார்த்தாள். இப்பொழுதும் என்னவோ போல் என்று இருந்தது. ஐயோ, அதை நினைக்கும் பொழுதே அவள் உடல் அந்த தண்ணீரிலும் வேர்த்து வடிவது போல உணர்ந்தாள். கண்ணை மூடினாலும் அந்த காட்சிதான் அவளை இம்சை செய்தது. அழகந்தான். அவள் இதழ்கள் முணுமுணுத்ததை சரியாக கணித்திருந்தான் கள்வன். என்ன சொன்ன? மீண்டும் கேட்டான் லிங்கம். என்ன? இவள் வளைத்தாள். இப்ப என்னமோ சொன்ன சவி? அவன் ஞாபகப்படுத்தினான். இல்லையே, அப்பட்டமாய் பொய் கூறினாள்.
அவன் நம்பாமல் பார்த்தான். ஆள் அரவமற்ற அந்த சாலையில் ஒரு பெரிய லாரி ஒன்று வேகமாக வந்தது. அதை லிங்கம் கவனிக்கவில்லை. ஆனால் வதனா கவனித்து விட்டாள். சற்று நொடியில் அது லிங்கத்தை அடித்து தூக்கி இருக்கும். ஐயோ லிங்கம்! நொடியில் அவன் பனியனை பிடித்து தன்னருகே இழுத்தாள் அவள். நூலிடையில் லாரி உரசி சென்றது. அப்பொழுதுதான் லிங்கமே அதை கவனித்தான். வதனா உடல் நடுக்கம் எடுக்க துவங்கிவிட்டது. லிங்கத்திற்கு நன்றாக புரிந்தது அது தங்களை இடிக்கத்தான் வந்தது என்று. தனது வேட்டியை மடக்கி கட்டியவன் இவ்வளவு நேரம் ஜீப்பில் வைத்திருந்த அருவாளை உருவிக்கொண்டு கிளம்பினான். டேய், எவன்டா அது? நில்டா, நில்லுடா என்று அந்த லாரி பின்னே துரத்தி கொண்டு ஓடினான். ஆனால் அந்த வண்டி வேகமாக அங்கிருந்து சென்று விட்டது. ஐயோ, சவிய தனியா விட்டுட்டு வந்துட்டோம் என்றவன் வேகமாக வதனாவை நோக்கி ஓடினான். அங்கே வதனா அப்படியே உறைந்து போய் நின்று கொண்டிருந்தாள். சற்று முன் நடந்த சம்பவம் அவளை இப்படி அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருந்தது. ஒருவேளை வண்டி அவரை அடித்து தூக்கி இருந்தால்? லிங்கம் பதறிக்கொண்டு வதனா அருகே ஓடி வந்தான். சவி, என்ன பாருடா, என்னாச்சு? அவள் கன்னம் தட்டினான். வதனா மெல்லிய கலங்கிய விழியுடன் கணவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் வேர்க்க விறுவிறுக்க நின்று கொண்டிருந்தான். லிங்கம்! அவள் குரலில் ஏதோ ஒரு பயம் பதட்டம் இருந்தது. ஒன்னும் இல்லடா. அவள் பயந்திருக்கிறாள் என புரிந்து கொண்டான். என்ன நினைத்தாலோ பட்டென்று தாவி நடுசாலை என்றும் பாராமல் லிங்கத்தை அணைத்து கொண்டாள் அவள். ஒன்னும் இல்லடாமா. முதலில் அவளை அணைக்க தயங்கியவன் பின் மெல்ல அவளை அணைத்து அவள் முதுகை தட்டி கொடுத்தான். மெல்ல அவனை விட்டு விலகி நின்றவள் கண்கள் இரண்டும் கலங்கி போயிருந்தது. அவனுக்கே புரியவில்லை இந்த கண்ணீரின் காரணம். சவி! பயந்து போனான் கட்டியவன். பயந்துட்டேன்டா என்றவள் குரலில் ஒரு உணர்வு. எதையும் யோசிக்காமல் தூக்கு என்று இரண்டு கையையும் குழந்தை போல நீட்டினாள். என்ன? லிங்கம் அதிர்ச்சியாக அவளை பார்த்தான். தூக்குடா. குழந்தையாகவே மாறியிருந்தாள். அடுத்து அழுக தயார் நிலையில் உதட்டை பிதுக்கினாள். உண்மையில் அவனுக்கு அந்த நொடி அவள் வளர்ந்த குழந்தையாகத்தான் தெரிந்தாள். ஆனாலும் அவனிடத்தில் ஒரு பதட்டம், யாராவது பார்க்கிறார்களா என திரும்பி திரும்பி பார்த்து கொண்டான். தூக்குடா லிங்கம்! அவசரப்படுத்தினாள். குழந்தையை தூக்குவது போலவே தூக்கினான் அவளை கைகளில் அள்ளி. இப்பொழுது அவள் அவனை விட உயரமாக இருந்தாள். லிங்கம் வதுவை அண்ணாந்து பார்த்தான். அவன் கண்களில் ஏதோ ஒன்று அவளை சுற்றி வட்டமிட்டது. ஆனால் அவள் குழந்தை போலதான் தெரிந்தாள் அந்த நொடி. அவனை குனிந்து பார்த்தவள் அவன் பிறை நெற்றியை மறைத்து இருந்த முடிகளை இடது கரம் கொண்டு விலக்கிவிட்டாள். லிங்கம் கண்ணிமைக்காமல் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். பத்திரமா இருக்கணும், சரியா? குழந்தைக்கு சொல்வது போல தலையாட்டியபடி கூறினாள். சிரித்து கொண்டவன் சரி என்று தலையாட்டினான் குறும்புடன். குட் என்றவள் என்ன எண்ணினாலோ அவளுக்கே புரியவில்லை. அந்த வெட்ட வெளியில் நடுரோட்டில் அவளின் முதல் முத்தத்தை அவனின் பிறை நெற்றியில் பதித்தாள். ஷாக் அடித்தது போல இருந்தது லிங்கத்திற்கு. சத்தியமாய் அவள் முத்தம் வைப்பாள் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை அவன்.
ஆயிரம் இதழ் முத்தம் கொடுத்தாலும் கிடைக்காத சுகமும் நிம்மதியும் அந்த ஒற்றை நெற்றி முத்தத்தில் கிடைத்துவிட்டது போல இருந்தது. அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. ஆயிரம் இதழ் முத்தம் கொடுக்காத நிம்மதி அந்த ஒற்றை நெற்றி முத்தத்தில் கிடைத்துவிட்டது போல இருந்தது. ஐயோ வது, என்ன வேலடி பண்ணி வச்சிருக்க? போச்சு, அவர் உன்னை என்ன நினைப்பாரு? நீ வந்த வேலை என்ன, செஞ்சிட்டு இருக்க வேலை என்ன? எதுக்கு அவருக்கு முத்தம் கொடுத்த? அவருக்கு ஒண்ணுனா நான் ஏன் பதறி போகணும் என சிறுபிள்ளை போல தலையை கூட துவட்ட மறந்து அந்த பால்கனியில் நின்று நகம் கடிக்க துவங்கிவிட்டாள் வது. என்னாச்சு? அவன் சத்தம்தான். அதை கேட்டு உடல் தூக்கி போட்டது. கல்லூரி பருவத்தில் சீனியர் என்றும் பாராமல் தூக்கி போட்டு மிதித்திருக்கிறாள். பல ஆண்களை ராகிங் செய்ததற்காக ஓடவிட்டு இருக்கிறாள். ஆனால் ஏன் இவன் பார்வையை கூட சந்திக்க திறன் இல்லை என்னிடம்? பயமாக இருந்தது. அதனால் திரும்பாமல் நின்றாள். உடம்புக்கு சரியில்லையா? அவனுக்கு சற்று பயம் எட்டி பார்க்க அவள் அருகே நெருங்கி அவளை தொடப்போன சமயம் பட்டென்று விலகி நின்றாள். அவளுக்கு அவனிடம் விழுந்து விடுவோமோ என்று பயம். அவன் கை அப்படியே அந்தரத்தில் நின்றது. இருவருக்கும் சென்டிமீட்டர் இடைவெளிதான். ஆனால் அதற்குள் பல கிலோமீட்டர் இடைவெளி இருப்பது போல தோன்றியது. தலை குளித்து டவல் கொண்டு கொண்டை போட்டு வைத்திருந்தாள். அதிலும் அடங்காமல் சிறு பூனை முடிகள் அவளின் கழுத்து மடலில் உரசி சென்றது. சில அவளின் நெற்றியில் வலம் வந்தது. அந்த பூனை முடிகள் மீதும் பொறாமை பிறந்தது அவனுக்கு. நீண்ட நேரம் தலை கொண்டையிட்டிருந்ததால் தும்மல் போட துவங்கிவிட்டாள் பேதை. என்ன நினைத்தானோ வந்த வழியில் அப்படியே சென்றான் ஏங்கோ. அவன் காலடி தடங்கள் அவன் போய்விட்டதை உறுதி செய்ய, எங்க போனார்? நான் திரும்பலைனா அப்படியே போயிடுவாரா? என்ன மனுஷனோ, ச்சே! அதற்கும் திட்டிக் கொண்டு நகம் கடித்தாள். போனவன் மீண்டும் சற்று நேரத்தில் கையில் சாம்பிராணி புகையுடன் உள்ளே வந்தான். என்ன பண்றாரு? சைடு பார்வை பார்த்தாள். சவி! உள்ளிருந்து குரல் கொடுத்தான். ஐயோ போச்சு, கூப்பிடுறாரு, இப்ப என்ன பண்றது? குட்டி போட்ட பூனை போல் அங்கும் இங்கும் வலம் வந்தாள். சவிமா! சத்தமாய் அழைத்தான். மறுக்கா மறுக்கா கூப்பிடுறாரு என்றவளுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவன் முகத்தை பார்த்து பேச முடியவில்லை. அவ்வளவு பதட்டம். அதனால் உள்ளே சென்றவள் அவனை பார்க்காமல் அங்குமிங்கும் எதையோ எடுத்து வைப்பது போல நடந்து கொண்டே இருந்தாள். லிங்கம் மெத்தையில் அமர்ந்து அவள் செய்யும் கூத்தையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தான். அவன் இதழில் அழகே ஒரு புன்னகை எட்டி பார்த்தது. லிங்கம் இதழில் புன்னகை காண்பது எல்லாம் அபூர்வம். ஆனால் இவள் என்னை புன்னகை மன்னன் ஆக்கிவிடுவாளோ, இது சரிப்பட்டு வராது என்றவன் பட்டென்று வது கையை பிடித்து இழுக்க, இதை சற்றும் எதிர்பாராத வது லிங்கம் மீது வந்து மோதி நின்றாள். தௌசண்ட் வாட்ஸ் ஷாக் அடித்தது போல அவன் உடலில் அவள் தேகம் பட்டதும் பதறி விலகி நின்றாள்.
என்ன என்றாள் ஒருவித பதட்டத்துடன். தமிழ் மொழியில் லட்சம் வார்த்தை உள்ளதாம். ஆனால் ஏனடா உன் அருகில் ஒரு வார்த்தை கூட வர மறுக்கிறது? இப்பொழுதுதான் குளித்து முடித்து வந்திருந்தாள். ஆனால் சற்று நேரத்தில் உடலெங்கும் வேர்வையால் குளித்திருந்தாள். ஏனோ கோழி குஞ்சு போல அங்கும் இங்கும் நிற்காமல் மருகிய அவள் விழிகளும் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெயிலை கடந்து வந்தாலோ அவளின் உடலில் பனித்துளி போல் தேங்கி நின்ற வியர்வை துளிகளும் கண்டே அவள் பதட்டத்தில் இருக்கிறாள் என்று தெரிந்து கொண்டவனுக்கு அவளை சீண்டி பார்க்க ஆசை தூண்டியது. அதனால் மெல்ல சென்டிமீட்டர் இடைவெளியை மில்லிமீட்டர் இடைவெளி ஆக்கினான். என்ன வேணும்? அச்சம், நாணம், பயிர்ப்பு என அனைத்தும் எட்டி பார்க்க மெல்ல மெல்ல நகர்ந்து சென்று சுவற்றில் முட்டி நின்றாள் பேதை. கையில்லா பனியனில் ஆம்ஸ் இரண்டும் புடைத்து கொண்டு நின்றது. அதைக் கண்டு வேறு அவள் மானம் கெட்ட மனம் மெல்ல சைட்டடிக்கிறேன் என்ற பெயரில் எக்குத்தப்பாய் குதிக்க துவங்கியது. சதிகாரன் கழுத்தை ஒட்டிய ருத்ராட்சம் கூட அழகாய் தெரியுதே. எந்த ரியாக்ஷனும் காட்டாத முகத்தில் அவன் கண்கள் மட்டும் அவளை களவாடுவது போல இருந்தது. பா, என்ன பார்வை இது! வாட் வது, நீ எவ்ளோ பெரிய முரட்டு சிங்கிள், இது வரைக்கும் எவனுக்கும் உசாராகாத செம ஃபிகர், இதுக்கெல்லாம் நர்வஸ் ஆகலாமா? எதுக்கியா என்னை கடத்திட்டு போய் கற்பழிப்பு பண்ண போற மாதிரி பாக்குறேன்னு பட்டுன்னு கேள்வி என் சிறுத்த குட்டி என்று ஒட்டுமொத்த தைரியத்தையும் தேக்கி ஹா என்றவள் வார்த்தை அப்படியே அந்தரத்தில் தொங்கியது. அதற்குள் சதிகாரன் மீசை முடி அவள் கழுத்து வளைவில் உரசி சென்றதில். குரு, என்ன பண்ணலாம்? பொண்ணு பாக்கட்டுமா? என்ன சொல்ற? காசியும் வண்டியில் வரும்பொழுது எல்லாம் கேட்டுக்கொண்டேதான் வந்தான். குரு வாய் திறந்து எதுவும் பேசவில்லை. ஒரு பெரிய டெக்ஸ்டைல்ஸ் முன்னே வண்டியை நிறுத்தியவன் இறங்கி உள்ளே நடக்க துவங்கினான். ஏய், எங்க போற குரு? என்னாச்சு இவனுக்கு என ஒன்றும் புரியாமல் காசியும் அவன் பின்னே ஓடினான். குரு நேராக பட்டு சேலை செக்ஷனில் போய் நின்றான். இவன் இங்க எதுக்கு வந்திருக்கான்? ஒருவேளை அவன் செட்டப் யாருக்காவது சேலை எடுக்க வந்திருப்பான் என்று தோலை குலுக்கிக் கொண்டான் காசி. குரு பல பட்டு சேலைகளை பார்த்து கொண்டு வந்தவன் கண்கள் அந்த மயில் வண்ண பட்டு சேலையில் நிலைத்து நின்றது. ஏனோ அது அவளுக்கு அழகாக இருக்கும் என்று தோன்றியது. உடனே எதையும் யோசிக்காமல் அந்த சேலையினை எடுத்து பில் போட்டு வெளியே வந்தான். காசியும் எதுவும் பேசாமல் ஏறி அமர்ந்து கொண்டான். அடுத்த கார் ஒரு பெரிய நகைக்கடை முன்பு நின்றது. இம்முறை காசி இறங்கவில்லை, வண்டியில் அமர்ந்து கொண்டான். குரு மட்டும் இறங்கி உள்ளே சென்று எதையோ வாங்கி சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்தான். வண்டி மின்னல் வேகத்தில் வந்து குரு வீட்டின் முன்னே நின்றது. சந்திரா பீட்டர் பேசியதில் குழம்பி போயிருந்தாள். அவங்கள நம்பலாமா வேண்டாமா என ஏதோ என்ன ஓட்டத்தில் பாத்திரத்தை விலக்கி வைத்துக் கொண்டிருந்தவளின் கையை பிடித்து தரதரவென்று எங்கோ இழுத்து கொண்டு சென்றான் குரு.
என்ன பண்றீங்க? கை வலிக்குது, விடுங்க. வலிக்குது, விடுங்க. அவனிடமிருந்து கையை விலக்கிக் கொள்ள முயற்சி செய்தாள் சந்திரா. குரு, என்ன பண்ற? அவளை எங்க இழுத்துட்டு போற? காசியும் குருவை தொடர்ந்து அவள் பின்னே ஓடினான். இதை தூரமாய் நின்று பார்த்த பீட்டரும் அவர்கள் பின்னே ஓடினான். குரு எதையும் காதில் வாங்காமல் சந்திராவை பிடித்து அவன் அறைக்குள் இழுத்து சென்றவன் அவன் கையில் வைத்திருந்த பட்டு சேலையை அவள் முன்னே தூக்கி போட்டான். உனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள அந்த சேலையை கட்டிட்டு வர என ஆர்டர் போட்டான். சந்திராவுக்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. முடியாது என்றவள் வெளியே செல்ல பார்த்தாள். அவள் கையை இறுக்கி பிடித்துக் கொண்டவனோ, நான் ஒரு முறைதான் சொல்லுவேன், மரியாதையா சேலையை கட்டிட்டு வா. இழுத்து பிடித்த பொறுமையுடன் பேசினான். குரு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? காசி ஒரு பக்கம், எதுவும் பேசாமல் பீட்டர் ஒரு பக்கம். என்னால முடியாது, எனக்கு வேண்டாம், நான் போணும் என்று அவள் இரண்டு எட்டு எடுத்து வைத்திருக்க மாட்டாள். அவள் கையை இறுக்கி பிடித்தான் குரு. நானும் சொல்லிட்டே இருக்கேன், என்னடி ஓவரா பண்ணிட்டு இருக்க என்று ஓங்கி அவள் கன்னத்தில் விட்டான் ஒரு அறை. பாவம் பூங்கோதையானவள் அவனின் முரட்டு அடியை தாங்க முடியாமல் துவண்டு போய் கீழே விழுந்தாள். குரு, ஏன் அவள் அடிக்கிற? பாவண்டா. காசி இதை பார்க்க முடியாமல் கத்தினான். ஹே, இங்க பாரு, உனக்கு மூணு நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள சேலையை கட்டிட்டு வெளியே வரணும். இல்லனா ஒன்னும் பிரச்சனை இல்ல, அடுத்த நிமிஷம் உனக்கு நானே சேலையை கட்டி இழுத்துட்டு போவேன். வசதி எப்படின்னு பாரு. என் கையால சேலை கட்டிக்க விருப்பம் இருந்தா அப்படியே இரு, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. மூணு நிமிஷம் மட்டும்தான் என்றவன் காசி மற்றும் பீட்டர் இருவரையும் இழுத்து கொண்டு வெளியே சென்று விட்டான். சத்தியமா நீ என்ன பண்றேன்னு எனக்கு புரியல குரு. இப்ப எதுக்கு அந்த பிள்ளைய போட்டு அடிக்கிற? தலைவர் சொன்னதை பத்தி நம்ம யோசிக்கலாம் குரு. அதை விட்டுட்டு நீ ஏன் அந்த பொண்ணை போட்டு படுத்துற? குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்த குருவிடம் எடுத்து சொன்னான் காசி. ஆனால் அவனோ எதையும் காதில் வாங்கிக் கொண்டது போல தெரியவில்லை. சரியாக மூணு நிமிடம் ஆனதும், இவ இன்னுமா கட்டல, இவள என்று பல்லை கடித்துக்கொண்டு அடுத்த நொடி பொறுமை இழந்து பட்டென்று கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று விட்டான். அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றான் குரு. ஏ குரு, என்ன பண்ற என்று காசி எவ்வளவு கத்தியும் அது அவன் காதில் விழவே இல்லை. அவன்தான் உள்ளே சென்ற வேகத்தில் கதவை அறைந்து சாத்திவிட்டானே. ஏய், இன்னும் என்னடி என்றவனின் வார்த்தை அப்படியே பாதியில் நின்றது. அவன் முன்னே அந்த மயில் வண்ண பட்டு சேலையை நேர்த்தியாய் அணிந்து எந்தவித ஒப்பனையும் இல்லாமலே தேவதை போல ஜொலித்த சந்திரா கண்டு இது இவளுக்கு அழகாக இருக்கும் என்று எண்ணினான் தான். ஆனால் இவ்வளவு அழகாக இருக்கும் என்று சத்தியமாய் அவன் நினைக்கவில்லை என்று தொண்டையை செருமிக் கொண்டான். அவன் சத்தம் கேட்டு இப்பொழுதுதான் பேதையவள் மிரண்ட விழிகளுடன் அவனை திரும்பி பார்த்தாள். அழகாயிருக்க என்று சொல்ல வார்த்தை வரவில்லை அவனுக்கு. போலாம் என்றவன் அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றான். குரு, என்னதான் பண்ற? காசியும் பீட்டரும் அவன் பின்னே ஓடினார்கள். என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க? எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க போறீங்களா கண்களில் ஆர்வம் என்ன கேட்டு வைத்தாள் பெண்ணவள். ஆமாமா, உனக்கு விடுதலை தரப்போறேன். அவளை வீட்டை விட்டு வெளியே இழுத்து சென்றான். உண்மையாவா? ஆர்வமாக கேட்டாள். ஆமா உண்மைதான். உனக்கு வேலைக்காரியில இருந்து விடுதலை தந்து வீட்டுக்காரியாக்கி சிற வைக்க போறேன் என்றபடி அவளை அவன் வீட்டின் பின்னே இருந்த ஒரு சமாதி முன்னே இழுத்து சென்றான். ஹா என்றவளுக்கு அவன் கைப்பிடித்த இடம் வழி எடுத்தது. குரு, என்ன குரு, என்னதான் பண்ணிட்டு இருக்க? ஒண்ணுமே புரியல. அந்த பிள்ளைய எதுக்கு இழுத்துட்டு வர? எதுனாலும் சொல்லிட்டு பண்ணு. காசி குரு தோள் பற்றினான். என்ன காசி இப்படி சொல்லிட்ட? உன்கிட்ட சொல்லாம எப்படி பண்ண முடியும் என்றபடி அவன் சட்டைப்பையிலிருந்து எதையோ எடுத்தான். என்ன இது என்று புரியாமல் அனைவரும் குழம்பி போய் பார்த்தார்கள். அவன் கையில் இருப்பதைக் கண்டு அனைவரும் அதிர்ச்சியாக, இது என்னன்னு தெரியுதா? சரி, நானே சொல்றேன். இது தாலி. தாலி எதுக்கு குரு? காசி முகத்தில் சிறு பயம். சத்தியமாய் நான் நினைப்பதை மட்டும் அவன் சொல்லிவிடக்கூடாது என்று. குரு இதழில் சிறு நக்கல் புன்னகை வந்தது. தாலி எதுக்கு வாங்கிட்டு வருவாங்க? கல்யாணம் பண்ணத்தான். எனக்கு கல்யாணம் என்றான் சட்டைக்காலரை கெத்தாய் தூக்கி விட்டபடி. குரு! காசிக்கு அதிர்ச்சியில் என்ன பேசுவதென்று தெரியவில்லை. பொண்ணு யாருன்னு கேட்க மாட்டியா? நக்கலாய் கேட்டான். காசி எதுவும் பேசவில்லை. சோகமாய் சந்திரா பக்கம் திரும்பினான். ஆஹா, பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு போலையே. ரைட்டு, நீ நடக்க கூடாதுன்னு நினைச்சாலும் ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா நான் முடிவு பண்ணிட்டேன், அவ தான் பொண்ணு என்று சந்திரா கையை அழுத்தி பிடித்தான் குரு. என்ன என்றவளுக்கு சத்தியமாய் பேச்சு வர மறுத்தது. இப்போ உனக்கும் எனக்கும் கல்யாணம்டி அம்லுக்குட்டி. அவள் கன்னத்தை வலிக்கும்படி பிடித்தான். குரு வேண்டாம், அவ பாவம். காசி கெஞ்சி பார்த்தான். புரியலையே என்றபடி தாடியை தடவினான். வேண்டா குரு, அவளை விட்டுரு. சந்திரா கைப்பிடித்தான் காசி. பாருடா, விடலனா என்றவன் அவன் பிடியை இறுக்கினான். அவள எதுக்கு? நான் உனக்கு வேற நல்ல பொண்ணா பாக்குறேன். காசி புரிய வைக்க முயற்சி செய்தான். எனக்கு இவ தான் வேணும். இவ நல்ல பொண்ணு இல்லையா என்ன? அவ ரொம்ப நல்ல பொண்ணு குரு, அதனாலதான் வேண்டான்னு சொல்றேன். அவளை மிரட்ட மட்டும்தான் கூட்டிட்டு வந்தேன், மத்தபடி விட்டுருவேன்னு சொன்ன. கோபமாய் கேட்க நினைத்தாலும் வருத்தமாய் கேட்டான். ஆனா இப்ப முடிவை மாத்திக்கிட்டேன், அவளை கல்யாணம் பண்ண போறேன். டேய், இவனை புடிங்கடா என்று சத்தம் போடவும் நால்வர் வந்து காசியை பிடித்துக் கொண்டனர். தாலியை கையில் பிடித்துக்கொண்டு சந்திராவை நெருங்கினான் குரு. தாலியை கண்டதும் சந்திரா மனம் பயத்தில் எக்கு தப்பாய் துடிக்க துவங்கியது. என்ன விட்டுருங்க ப்ளீஸ், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், ப்ளீஸ் விட்டுருங்க, நான் போகணும் கெஞ்சினாள் சந்திரா. <laughs> என்கிட்ட கெஞ்ச மாட்டேன்னு சொன்ன, இப்ப என்ன பண்ற? அதே மாதிரி கால்ல விழுந்து கெஞ்சு. உன்னை விடலாமா இல்லையான்னு நான் யோசிக்கிறேன் என்று நக்கலாய் சிரித்தான் குரு. கலங்கிய விழியுடன் அவனை ஏறிட்டாள் சந்திரா. அம்மாடி, குரு கால்ல விழுந்து இங்கிருந்து போயிருடா கத்தினான் காசி. அடடா, என் நண்பனே உனக்காக துள்ளுறானே, அந்த அளவுக்கு இங்க எல்லாரையும் வசியம் பண்ணி வச்சிருக்க.
சரி, என் கால்ல விழுந்து கதறு பாப்போம். தாலியை கையில் வைத்து சுழற்றியபடி கழுத்தை வளைத்து பார்த்தான். சந்திரா கலங்கிய விழியுடன் காசியை பார்த்தாள். அவனோ விழுந்துருடா என்று கெஞ்சினான். பின் பீட்டரை பார்த்தாள். அவனும் விழுந்து இங்கிருந்து போயிடு என்று கண்களால் கெஞ்சினான். இப்பொழுது குரு பக்கம் திரும்பினாள். நான் எப்பவுமே உன் கால்ல விழமாட்டேன் என அவ்வளோ தைரியமாகவும் உறுதியாகவும் சொன்னாள். குரு கண்கள் சிவந்தது. எவ்வளவு திமிருவளுக்கு என்று அவள் கையை பிடித்து தன்னருகே இழுத்தவன், இதுக்கு நீ கண்டிப்பா அனுபவிப்ப என்றபடி அவள் மறுக்க மறுக்க அனைவரின் முன்னிலையிலும் அந்த கல்லறையில் வைத்து அவளுக்கு தாலி கட்டினான். என்ன பண்றீங்க என்று வதுவுக்கு அவன் மீசை முடி குறுகுறுப்பை ஏற்படுத்தியது. லிங்கம் அவள் பின்னால் கொண்டையிட்டு வைத்திருந்த துண்டை பிடித்து இழுத்து விலகி நின்றான். மோகன நிலைக்கு சென்றவள் அவன் விலகி நிற்கவும் பட்டென்று கண் விழித்து பார்த்தாள். ஜலதோஷம் பிடிக்கும், அதான் எடுத்து விட்டேன், வா என்றபடி அவளை பிடித்து அமர வைத்து அவள் முடிக்கு சாம்பிராணி போட துவங்கினான். என்ன பண்றீங்க? பார்த்தா தெரியல, சாம்பிராணி போடுற அலட்டிக் கொள்ளாமல் கூறினான். இதெல்லாம் கூட நீங்க பண்ணுவீங்களா? ஆச்சரியமாய் கேட்டாள். ஏன் பண்ணக்கூடாதா? எதிர்கேள்வி கேட்டான். அப்படி இல்ல. ஆமா, இன்னைக்கு அந்த லாரி உங்களை வேணும்னே தான் இடிக்க வந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு யார் கூடயும் பிரச்சனை இருக்கா? தெரிந்து கொள்ளும் நோக்கத்தில் கேட்டாள். லிங்கம் முகம் மாறியது. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்ல, அது யதார்த்தமா தான் நடந்தது. நீ எதையும் போட்டு குழப்பிக்காத என்றபடி அவளுக்கு சாம்பிராணி போட்டு முடித்தான். ம் என்றபடி எழுந்து நின்றவள் என்ன நினைத்தாலோ அவனருகில் நெருங்கி நின்றபடி அவன் மீசையை முறுக்கி விட்டாள். எனக்கு அப்படி தோணல. என்கிட்ட மறைக்க ட்ரை பண்றீங்கன்னு புரியுது. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா என்ன வேணாலும் ஆயிருக்கும். முன்னாடி எப்படியோ, ஆனா இப்போ உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, நான் இருக்கேன் என்றவளின் வார்த்தை அப்படியே நின்றது. என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றவளுக்கு அவள் கூறிய வார்த்தை அதிர்ச்சியாக இருந்தது. நான் இருக்கேனா? எந்த அர்த்தத்துல அப்படி சொன்ன? நான் கடைசி வரைக்கும் இருப்பேனா? அவன் மீசையை பிடித்த அவள் கைகள் மெல்ல கீழிறங்கிய நொடி அவள் கைகளை அழுத்தி பிடித்தது அவன் கரம். நிமிர்ந்தாள் பெண்ணவள். என்ன பார்வை அது? பா, உயிரை கொன்று போடும் பார்வையா அவனது? கவிஞராக்கிவிடாதே கள்வனே, பின் உன்னை வர்ணிக்க வார்த்தை பத்தாமல் பித்தாகி போவேன். பெண்மனம் அவன் ஸ்பரிசம் தனில் தீயில் பட்ட துப்பட்டா போல பற்றிக் கொள்கிறது. அவள் வெண்டை பிஞ்சு கைகளை எடுத்து அவன் மீசை முடியில் உரசினான். சிலிர்த்தது அவள் தேகம். மெல்ல அவள் கைகளை தீண்டி சென்றது அவன் இதழ்கள். மீண்டும் மீண்டும் சிலிர்த்து அடங்கியது அவள் உடல். தன் தீண்டலில் அவள் சிலிர்க்கிறாள் என்பதே கள்வனை கர்வம் கொள்ள வைத்தது. அவள் கைகளை தீண்டிய அவன் கரம் மெல்ல கீழிறங்கி அவள் இடையை பற்றி தன்னருகே இழுக்க ஆ என்று அவன் மீது மோதி நின்றாள் கொடியிடையாள். கொலைக்காரனே, உன் மீது வழக்கு தொடுப்பேன். ஒவ்வொரு முறையும் தீண்டலில் என் உயிரை பருகிக் கொண்டிருக்கிறாய் என்று. அவள் பளிங்கு இடையினை அவன் பருகத் துவங்கும் முன், ஐயோ அத்த என்று இவள் பட்டென்று துள்ளி குதித்தாள். பாவம் கள்வனும் அதை நம்பி நொடி பொழுதில் விலகி அங்குமிங்கும் பார்த்தான். அங்கு அத்தை இல்லை. அது இவள் தப்பிக்க செய்த வித்தை என்று தாமதமாய்தான் புரிந்து கொண்டவன் மனையாட்டியை தேடினான். அவளோ கதவருகே நின்று சத்தம் போட்டாள். ஹொய் அழகா! இவன் கதவு பக்கம் திரும்பினான். ஒற்றை கையால் கதவை பிடித்து சாய்ந்து நின்றவள் இன்னொரு கை கொண்டு இல்லாத மீசையை முறுக்கிக் கொண்டாள். அவன் இதழில் குறும்பு புன்னகை தோன்றி மறைய இப்பொழுது அவன் மீசையை முறுக்கிவிட்டது அவன் பலம் கொண்ட கைகள். இங்க வா என்று ஒற்றை கண்ணசைவில் அழைத்தான். அவளும் சிரித்தாள் அழகாய். சிரிக்காதடி, செத்துப் போவேன் என்று பயமாயிருக்கிறது. அவன் மனம் மீட்டிக் கொண்டது. வா மீண்டும் அழைத்தான். போயா அழகா பழிப்பு காட்டினாள். அடிங்கோ பொய்யாய் மிரட்டினான். ஹா, பயந்துட்ட போயா என்றவள் துள்ளி குதித்து ஓடியே விட்டாள்.
இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.